ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உயிரினங்களுடைய ஒன்பது சுவாரஸ்யமான தகவல்களை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் ஒன், காக்காப்போ. உலகில் உள்ள எடை அதிகமான கிளி இது. மிகவும் கனமாக இருப்பதால் இதனால் பறக்கவே முடியாது. இதன் எடை ஒரு பூனையின் எடையை மட்டும் இருக்கும். நம்பர் டூ, அமெரிக்கா கங்காரு எலி. இது பாலைவனத்தில் வசிப்பது. இது தண்ணீர் குடிப்பதே கிடையாதாம். இது உண்ணும் உணவிலிருந்து ஈரப்பதத்தை எடுத்துக்கொள்கிறது. நம்பர் த்ரீ, கழுகு. கழுகின் கண் மிகவும் கூர்மையானது. இதனால் ஆறு கிலோ எடையிலான பொருளை தன் கால்களால் எடுத்து செல்ல முடியும். நம்பர் ஃபோர், நெருப்புக்கோழி. நெருப்புக்கோழியின் கால்கள் ரொம்ப வலிமையானது. இது வேகமாக ஓடக்கூடியது. இதன் ஒரு உதை ஒரு வலிமையான சிங்கத்தையே கொல்லக்கூடியது. நம்பர் ஃபைவ், இருதலை பாம்பு. சில சமயங்களில் இருதலை பாம்புகள் தம்மிடையே சண்டையிட்டு உணவை பகிர முடியாமல் விடுகின்றன. நம்பர் சிக்ஸ், கிளி. சில கிளிகள் அதிவேகத்தில் பறக்கக்கூடியவை. இவைகளால் தோராயமாக டெல்லி நகரத்தை ஐம்பது நிமிடங்களில் கடக்க முடியும். நம்பர் செவன், யானை. யானை அதிக நினைவாற்றல் உடையது. இதனால் நண்பனையும் எதிரியையும் நினைவில் வைத்திருக்க முடியும். இதனால் இது நினைவில் சிறந்தது. நம்பர் எயிட், டால்பின். இதனால் மனிதனை போல் நடிக்க முடியும். கடலில் உள்ள அனைத்து விலங்குகளிலும் மனிதனை போல் நடிக்கவும் மனிதனை போல் ஒலி எழுப்பவும் கூடிய ஒரே ஒரு உயிரினம் அது டால்பின் ஆகும். நம்பர் நைன், கொசு. கொசு நம்மளுடைய உடலில் உட்கார்ந்து கொண்டு இரத்தத்தை குடித்துவிட்டு அதே இடத்தில் சிறுநீர் கழித்து விட்டு செல்லுமாம். நன்றி.